ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS Channel, சைவ சித்தாந்தம் சேனல். நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க ஃப்ரீ டைம்ல அப்படி ஒன்றுனா பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு, ஃபோக்கஸ், கவனம், பக்தி, ஞானம் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். இந்த வேதாந்தம்னா என்ன, சித்தாந்தம்னா என்ன, துவைத்தம்னா என்ன, அத்வைத்தம்னா என்ன, உபநிடதங்கள்னா என்ன, சாத்திரங்கள்னா என்ன, தோத்திரங்கள்னா என்ன, இர புராணங்கள், இதிகாசங்கள், இந்த சப்ஜெக்ட் இருக்கே, இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட், அது எல்லாத்த பத்தினையும் அது எல்லாத்தையும் பத்தி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதில் ஆக்சுவலா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். ஸோ மெதுவாக நீங்கள் ஒரு சித்தனாக மாறிக்கொண்டே வருவீர்கள். ஓகே, ஸோ ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நம்ம சேனல் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்துட்டே வந்தீங்கன்னா நீங்கள் மெதுவாக ஒரு சைவ சித்தாந்தியாக மாறி விடுவீர்கள். ஓகே, ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும்போது மற்ற வீடியோஸை பாருங்க. நீங்க ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம channel love you so much. Okay, இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ நான் இவ்வளவு பில்டப் கொடுத்தேனே இந்த ஆன்மீகம், இந்த ஆன்மீகம் எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது, எங்க முடியுது அப்படின்னு இப்போ நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லிடுறேன் இந்த வீடியோல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் ஆன்மீகம், இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது, அது இங்க முடியுது, அப்ப நம்ம இப்ப எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிற கிளாரிட்டி எல்லாம் உங்களுக்கு வரும். ஓகே, ஆன்மீகம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி ஒண்ணு கிளம்பணும். எப்போ அந்த கேள்வி உங்களுக்குள்ள இருந்து கிளம்புதோ அப்பதான் ஆன்மீகம் ஸ்டார்ட் ஆகும். ஓகே, இப்போ வந்து நீங்க வந்து சாமி கும்பிடுவீங்க, உங்களுக்கு பிடிச்ச சாமி இருக்கும், கோவிலுக்கு போவீங்க, விரதம் இருப்பீங்க, நிறைய படிப்பீங்க, அதெல்லாம் பக்தி. ஆன்மீகம் அப்படின்றது என்னன்னா, இந்த இப்ப நான் சொல்றேனே ஒரு கேள்வி, அந்த கேள்வி உங்களுக்குள்ள கிளம்பணும். அந்த கேள்வி உங்களுக்குள்ள கிளம்புச்சுன்னா ஆன்மீகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த கேள்வி எனும் நெருப்பு திகு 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 திகுன்னு எரிஞ்சு உங்களையே எரிச்சு உங்களை சாம்பல் ஆக்கிடுச்சுன்னா உங்க ஆன்மீக பயணம் முடிந்தது. ஓகே, அது என்ன கேள்வி? நான் வேற, என் உடம்பு வேற, என்னோட எண்ணங்கள் வேற, நான் விடுற மூச்சு காத்து வேற, எல்லாமே வேற வேற வேற. அப்ப நான் யாரு? இதுதான் அந்த கேள்வி. நான் யாரு? இதுதான் ஆரம்ப கேள்வி. இந்த கேள்வி உங்களுக்குள்ள இருந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதோ, உள்ள இருந்து அந்த கேள்வி வந்து உங்களை தூங்க விடக்கூடாது, நான் யாரு அப்படின்னு. என்னைக்கு அது உங்களை தூங்க விடாத அளவுக்கு வண்டி ஸ்டார்ட் ஆகுதோ அன்னைக்கு ஆன்மீகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் யாரு அப்படின்ற கேள்விக்கு என்னைக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிடுச்சோ அன்னைக்கு ஆன்மீகம் முடிஞ்சது. அதாவது உங்களுக்கு முக்தி கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ அந்த சென்டென்ஸை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நான் வேற, என் உடம்பு வேற. ஆமா தானே? இப்ப நீங்க வேற, உங்க உடம்பு வேற. நம்ம எல்லாரும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கோம். ஒரு எக்ஸ்பைரி டேட்டு, நம்ம டெத்து டேட்டு வந்தோடனே இந்த உடம்பை விட்டு நம்ம வெளியே வரப்போறோம். கரெக்டா? ஸோ இப்போ நம்ம இந்த உடம்புக்குள்ள இருக்கோம் இல்ல? அதானே யாராவது செத்துட்டா கூட நம்ம என்ன சொல்லுவோம்? சே, அவனுடைய அவன் உடம்பை விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சு இல்ல?
அவரு அவன் செத்துட்டான்டா, அவன் அவன் உயிர் போயிடுச்சு. எங்க போச்சு? அது உடம்ப விட்டு வெளியே போயிடுச்சு. அப்ப இத்தனை நாள் உடம்புக்குள்ள இருந்திருக்கு. அது மாதிரி இப்ப நாம வந்து இந்த உடம்புக்குள்ள இருக்கோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த உடம்பை விட்டு வெளியே வரப்போறோம் இல்ல? அப்ப இந்த உடம்பு வேற, நாம வேற. இது நம்மளோட உடம்பு, ஆனா நாம இந்த உடம்பு கிடையாது. இந்த உடம்பு வந்து என்னோட உடம்பு தான், ஆனா நான் இந்த உடம்பு இல்லை, இந்த உடம்புக்குள்ள நான் இருக்கேன். அதே மாதிரி இந்த மூச்சு காத்து, பிறந்ததுல இருந்து மூச்சு விடுறோம். மூச்சு நின்று போச்சுன்னா செத்துட்டான்டா, அவன் உசுர் பிரிஞ்சிடுச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த மூச்சை நாம விடல, அதுவா வருது, அதுவா போகுது. மூச்சு விடுற அந்த ஒரு வேலையை வந்து நம்ம கிட்ட கடவுள் கொடுத்துருந்தாருன்னு நமக்கு இருக்கிற ஆயிரத்தி எட்டு டென்ஷன்ல மூச்சு விட மறந்துருப்போம். நல்ல வேலை அதை ஆட்டோமேட்டிக்கா வச்சுட்டான். நம்ம எவ்வளவு வேணா என்ன வேலை வேணா பார்க்கலாம், மூச்சு அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும். நம்ம கண்ட்ரோல்ல எதுவுமே கிடையாது. ஸோ நான் வேற, இந்த மூச்சு காத்து வேற. ஸோ இந்த உடம்புக்குள்ள நாம இருக்கிறதுனால சிந்தனைகள் வருது. ஸோ இந்த சிந்தனை வந்து நாம கிடையாது. யாராவது யாருப்பா நீ அப்படின்னு கேட்டா நான் வந்து இன்னார் அப்படின்னு தான் சொல்லுமே தவிர நான் தான் என்னுடைய சிந்தனைகள் அப்படியா சொல்றோம். என்னடா பண்ணிட்டு இருக்க? நான் வந்து சிந்திச்சிட்டு இருக்கேன். ஸோ அப்ப நான் வேற, என்னுடைய சிந்தனை வேற. ஓகே, என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் வேற. ஸோ நான் வேற, இந்த உடம்பு வேற, நான் வேற, இந்த மூச்சு காத்து வேற, நான் வேற, என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் வேற. அப்போ உடம்பு எடுத்துருங்க, மூச்சு காத்து எடுத்துருங்க, எண்ணங்கள் எல்லாத்தையும் எடுத்துருங்க. அப்ப நான் யாரு? நான் யார்? அப்போ அந்த அந்த நானை நான் எங்க போய் கண்டுபிடிக்க? இப்ப இந்த உடம்புக்குள்ள இருக்கிறதுனால நான் சக்தி சரவணன்னு சொல்லிக்கிறேன். நீங்க குமார், ரமேஷ், சங்கீதா, லாவண்யா உங்க பேர்லாம் சொல்லிக்கிறீங்க. உடம்பு விட்டு வெளியே எடுத்தாச்சு. இப்ப நீ யாரு? நீ பார்க்க எப்படி இருப்ப? நீ உன்னுடைய குணாதிசயம் என்ன? நீ யாரு? நீ எங்க இருக்க? லைக் எப்படி அது புரியலையே, நான் யாரு? இந்த கேள்வி என்னைக்கு உங்களுக்கு உள்ள கிளம்புதோ, ஐயோ நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமே, அது நான் இந்த உடம்புக்குள்ள இருக்கேன்னு தெரியுது, ஆனா இந்த உடம்பை விட்டுட்டேன்னா நான் எங்க இருப்பேன்? சரி, இந்த உடம்புக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன்? இந்த உடம்புக்குள்ள எப்படி வந்தேன்? இந்த உடம்பு விட்டு எப்படி வெளியே போவேன்? வெளியே போனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? மூச்சு காத்து நின்று போயிடும், ஓகே. எண்ணங்கள் என்ன ஆகும்? உடம்பு இல்லைன்னா எண்ணங்கள் எப்படி வரும்? ஐயோ ஒண்ணுமே விளங்கலையே, ஒண்ணுமே புரியலையே, ஐயோ நான் யாரு? உம் இந்த கேள்வி வந்து உங்களுக்குள்ள கிளம்பி உங்களை சாப்பிட விடக்கூடாது, உங்களை தூங்க விடக்கூடாது. ஏ எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லடா, நான் யாருன்னு தெரியலையே, நான் யாருன்னு தெரியலையேன்னு. அதுதான் ஆன்மீக ஆன்ம விசாரணை. ரமணர்லாம் சொல்றாருல, who am I, நான் யார், நான் யார்.
அந்த நான் யாருன்ற கேள்வியை ஒரு ஒருத்தரும் தங்கனால முடிஞ்ச அளவுக்கு விளக்கி சொல்றாங்க. அதுதான் நீங்க படிக்கிற வேதாந்தம், சித்தாந்தம், உபனிஷதம், ஆகமம், அது இதுன்னு என்னென்னமோ புக்ஸ் எல்லாம் இருக்கு, லிட்ரேச்சர்ஸ், சாத்திரங்கள், தோத்திரங்கள் எல்லாமே இந்த ஒரு சின்ன கேள்விக்கான பதில். அந்த பதிலை தேடுற பயணத்துலதான் இத்தனை வருது. வேதாந்தம், சித்தாந்தம், சாத்திரம், தோத்திரம், அது இது, அவர் இவர், அந்த குரு இந்த குரு, அப்படி இப்படி, அது இது எல்லாமே இந்த ஒரு சிம்பிள் கொஸ்டினுக்கான ஆன்சரை நம்மளுக்கு புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. அதுதான் அது அவ்வளோ இருக்கு. ஸோ நம்ம அவ்வளோ படிக்கணும். எதுக்கு? ஏ நான் யாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கேம் எண்ட்ஸ். அதைத்தான் நம்ம முக்தின்னு சொல்றோம். என்னங்க ஆன்சரு? அதுக்கு என்ன ஆன்சர்? நான் யாரு அப்படின்னா, இப்போ ஆன்சர் உங்களுக்கு தெரியும். ஆன்சர் வந்து எல்லாம் சொல்லுவாங்க, நீ வந்து ஒரு ஆன்மா, நீ வந்து நீ தான் பிரம்மம், நீ தான் பரபிரம்மம், நீ தான் சிவம், நானே சிவம். நான் யாருன்னு தேடல் ஆரம்பிச்சேன், அது எங்க போய் முடிஞ்சதுன்னு நானே சிவம் அங்க போய் முடிஞ்சது. இந்த ஆன்சரை சொல்லியாச்சு. பட் இத இதான் ஆன்சர். யார் நீ? நீ தான் சிவம். ஆனா அது அதை பிராக்டிக்கலா நீ எப்படி தெரிஞ்சுக்குவ? கொஸ்டின் பேப்பர்ல இப்ப கேட்டாச்சு, நீ யார்? நான் சிவம். உம் தேரி மார்க்க வாங்கிட்டேன் மச்சான், தேரில எழுதி பாஸ் பண்ணிட்டேன். நான் யாரு? நான் ஒரு ஆன்மா, நான் சிவம். ஆஹ் ஓகே. பிராக்டிக்கலு நான் சிவம் அப்படின்றது இப்ப உணர்றேன்னா, நான் லைக் சிவம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஐயோ இப்படிதான் ஆரம்பிக்கும் வகுப்பு. ஸோ இதுதான் ப்ராக்டிக்கல் கிளாஸு. இதை ப்ராக்டிக்கலா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பூமிக்கு நம்ம வந்திருக்கோம். ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் நீ தெரிஞ்சுக்காத வரைக்கும் இந்த பூமியை விட்டு நீ போக முடியாது. இந்த உடம்பை விட்டு போகலாம். நம்மளுக்கு தொண்ணூறு வயசு நூறு வயசு ஆயிடுச்சுன்னா இந்த உடம்பை விட்டு நீ போயிடுவ, உனக்கு ஒரு புது உடம்பு கொடுப்பாங்க. மறுபடியும் ஒரு தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு செத்துப்போ, திரும்ப உனக்கு ஒரு உடம்பு கொடுப்பாங்க. செத்து செத்து நீ விளையாடலாம். ஆனா இந்த பூமியை விட்டே நீ கிளம்பணும், பிறவி எனும் அந்த தலையை அறுக்கணும், நான் பிறக்க கூடாதுங்க, அப்படி நித்தியமா இருக்கணும் அப்படின்னா இந்த கொஸ்டினை, இந்த ஆன்சரை நீ பிராக்டிக்கலா உணரணும். நான் யாருன்ற கேள்விக்கு நானே சிவம்ன்றதான் ஆன்சரு. ஆனா அதை நீ பிராக்டிக்கலா உணரணும். பிராக்டிக்கலா நீ சிவமாகாத வரைக்கும் நீ இந்த செத்து செத்தி விளையாண்டுக்கிட்டே இருப்ப. ஸோ இந்த ப்ராசஸ் எங்க இருந்து ஆரம்பிக்குது, எப்படி கொஞ்சம் கொஞ்சமா இது எப்படி கத்துக்கலாம், தியரியும் ப்ராக்டிக்கலும் சேர்ந்து சேர்ந்து எப்படி போகுது, இது போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ரொம்ப எளிமையாகவும் ப்ராக்டிக்கலாகவும் சிம்பிளாகவும் எட் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் சொல்லி தருவது தான் சைவ சித்தாந்தம். ஸோ நம்ம சேனல்ல அடியேன் அதைத்தான் நான் ட்ரை செய்கிறேன். நான் கற்றுக்கிட்டதை அப்படியே மெதுவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படியே தொடர்ந்து அப்படியே என் கூட ஃபாலோ அப்ல இருங்க. நம்ம நிறைய சைவ சித்தாந்தத்துக்குள்ள நிறைய டிராவல் செய்யலாம். ஸோ that's it. இந்த பதிவின் நோக்கம் யாதெனில் உங்களுக்குள்ள இந்த கேள்வியை விதைப்பது, நான் யாரு?
இந்த கேள்வியை ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு டைம் பத்து டைம் நீங்களே கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கேள்வியை நீங்களே கேட்டீங்கன்னா இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், இந்த பயப்புள்ள இந்த கேள்வி கேட்குது, நான் யார் என்று தெரிந்து கொள்ள இவன் ஆசைப்படுகிறான் அப்படின்னு உங்களுக்கு அதற்கான பதிலை கொண்டு வருவாங்க. உங்களுக்கு அதற்கான பதில் தெரிய வரும். ஸோ அதுதான் ஆன்மீகம் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. ப்ராக்டிக்கல் லைஃப்ல ஆன்மீகம் ஸ்டார்ட் ஆகும். ஆன்மீகம் என்பது புத்தகத்தில் அல்ல. ஆன்மீகம் என்பது கண்ணை மூடி நீங்கள் ஜபம் செய்வதிலோ இல்லை மற்ற what ever நீங்கள் செய்வதில் இல்லை. ஆன்மீகம் என்பது விழிப்புணர்வோடு இங்க பிராக்டிக்கலா நீ என்ன பண்ணுகிற, இங்க இருக்குது ஆன்மீகம். இந்த ஜோனை உங்களுக்கு சொல்லி தருவதுதான் சித்தாந்தம். நிறைய நிறைய டாபிக்ஸ் இருக்கு. நீங்க ஒரு சைவ சித்தாந்தின்னா நீங்கள் அனைத்தையும் கரைத்து குடித்து முடித்திருக்க வேண்டும். ஸோ வேதாந்தம், சித்தாந்தம், உபநிஷதம், ஆகமம் என்னெல்லாம் இருக்கோ, இன்னும் என்னெல்லாம் இருக்கோ, நீ கேள்விப்பட்டதும் கேள்விப்படாததும் அனைத்தையும் நீ தெரிந்து கொண்டாகவே வேண்டும். அப்பதான் அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நிறைவடையும். ஸோ அதனுடைய ஆரம்ப புள்ளியாக நான் யார் என்ற கேள்வி உங்களுக்குள்ள இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால ஒரு நாளைக்கு ஒரு பத்து டைம் கேட்டுக்கோங்க. நான் யார்ரா? நான் இந்த உடம்பு இல்லை, நான் இந்த எண்ணங்கள் இல்லை, இந்த மூச்சு காத்து நான் இல்லை, அப்ப நான் யாரு? எப்படி இதுக்குள்ள வந்தேன்? நான் யாரு? இந்த உடம்பு நான் இல்லைன்னா அப்ப நான் யாரு? நான் இப்ப உள்ளுக்குள்ள எங்க இருக்கேன்? இதான் என் உடம்பு. என் உடம்புக்குள்ள இப்ப நான் எங்கடா இருக்கேன்? ஒருவேளை நான் இங்கதான் சிந்திக்கிறேன், இங்கதான் இருப்பனோ? இல்ல இங்கதான் இதயம் துடிக்குது, அப்ப நான் இங்கதான் இருப்பனோ? நான் என் உடம்புக்குள்ள எங்கடா இருக்கேன்? ஐயோ அப்படின்ற ஒரு ஒரு தவிப்பு உங்களுக்குள்ள உற்பத்தி ஆகணும். அது அதை உற்பத்தி ஆச்சுன்னா ஆன்மீகம் உங்களுக்குள்ள ஸ்டார்ட் ஆயிடும். அது எப்படி உற்பத்தி ஆகணும்? ஒரு நாளைக்கு இந்த கொஸ்டினை ஒரு அஞ்சு பத்து டைம் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. காலைல எந்திரிச்சோடனே கேளு, சாப்பிடும்போது கேளு, மத்தியானம் சாப்பிடும்போது கேளு, சாயந்தரம் ஊர் சுத்தும் போது கேளு, நைட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி கேளு, பாத்ரூம் போகும்போது கூட நான் யாரு அப்படி கேட்டுக்கிட்டே பாத்ரூம் போ. இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இரு. நான் யாரு, நான் யாரு, நான் யாரு, நான் யாரு? ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பதில சொல்வதற்கு இந்த பிரபஞ்சம் உனக்கு பல ஞானங்களை வாரி வழங்கும். ஓகே, ஸோ தொடர்ந்து இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே இருங்கள். நான் மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும்போது அப்படி மற்ற வீடியோஸை பாருங்க. சைவ சித்தாந்தம் என்பது ஆரம்பத்துல கொஞ்சம் டஃபா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் கஷ்டப்பட்டு அப்படி மெதுவா அப்படி ஒன்னா படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, ஹேய், நீங்கள் ஒரு சைவ சித்தாந்தி ஆகி விடுவீர்கள். அதாவது நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு சித்த புருஷராகி விடுவீர்கள். ஓகே, யா, ஸோ மீண்டும் உங்களை நான் அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.